بسم الله الرحمن الرحيم.
அதுல சில கண்டிஷன் இருக்குது. அவன் வந்து பொதுவான கபருஸ்தான் கட்டி அதுல பயங்கரமா அது மாதிரி அண்ணா சமாதி இந்த மாதிரிலாம் எம்ஜிஆர் சமாதி எல்லாம் போட்டு வச்சுக்கிறாங்களே, அதெல்லாம் பண்ணி விட்டு ஆடம்பரம்லாம் பண்ணியிருக்கான்னு வைங்க. அப்படிலாம் இருந்தா போகலாம், அதுதான் கிடையாது. அது சாதாரண அடக்கஸ்தலமா இருக்கணும். எப்படி இருக்கணும்? ரசூலுல்லாஹ்வுடைய தாயாருக்கு அந்த மாதிரி கட்டடம் கட்டிலாம் தர்கா கட்டலாம் வச்சிருக்கல. அந்த மாதிரி வெறுமனே ஒரு கபரா இருக்குமே ஆனால் மார்க்கம் தடுக்கிற மாதிரி அங்க ஒண்ணு அந்த இடத்துல ஸ்பாட்ல ஒண்ணு இல்லாம இருந்தால் அதை போய் பார்க்கலாமே தவிர, மார்க்கம் தடுத்த காரியம் இருக்குமே ஆனால் அதை நம்ம வெறுக்கணும், தடுக்க தடை செய்யணும்னு ஒரு வந்து விடுகிறது. அந்த அடிப்படையில தான் பொதுவான மற்றவங்க கபருஸ்தானை நீங்க போனாலும் சரி அல்லது தர்காக்களுக்கு போனாலும் சரி அதை தவிர்த்துருங்க. அது இந்த ஜியாரத்துல வராது. நம்ம என்ன சொல்றோம், தர்காக்களுக்கு போறது வந்து கபரு ஜியாரத்துல வரவே வராது. ஏன் வராதுங்கிறோம்? அந்த இடத்தில் மார்க்கம் தடுத்த எல்லா காரியமும் நடக்கிறது. ஒரு ஆள் இறந்துட்டாரு, மேல கட்டக்கூடாதுனாங்க கட்டி இருக்கிறான், பூசக்கூடாதுனாங்க பூசுறான், சிமெண்டை வச்சு பூசுறான், போர் வச்சு பூசுறான், சந்தனத்தை பூசுறான், அதுக்கப்புறம் உண்டியல் வைக்கிறான், நெத்தியை கொண்டு போய் வைக்கிறான், அதுல என்ன எல்லாம் ஊத்தி நக்கிதா சாப்பிடுறான், அதுல அப்படிலாம் இருக்கு. செருப்பு தூக்கி தலையில வச்சுக்கிறான். ஒன்னு ரெண்டு நடக்கல, அங்க அவர் போட்ட செருப்புன்னு சொல்லி என்ன செய்யறான், தலையில வச்சுக்கிட்டு இருக்கிறான். அது மாதிரி ஆண் பண்ணி கிட்டிச்சுக்கிட்டு இது பண்ணி நிக்கிறான், அந்த மாதிரி ஆபாசமா நடந்து கொள்றான், நறுமணங்கள் பயங்கரமா. இதெல்லாம் பார்த்தா என்ன செய்யும், அங்க போனா கலர் பார்க்கலாம்னு சொல்லிட்டு போறாங்க. இது ஆகிரத்தை நினைவுபடுத்துறது. அப்படியே தர்காவுக்கு போகும்போது என்ன சொல்லிட்டு போறான்னு கேட்டா வரியா கலர் பார்க்க போவோம்னு கேட்பறான். அப்ப இதுக்கு என்ன அர்த்தம்? இது இது ஆகிரத்தை நினைவுபடுத்துற மாதிரி என்ன மாதிரி இருக்காங்க. எதுக்கு அனுமதிச்சாங்க? ஆகிரத்தை நினைவுபடுத்தும், மௌத்தை ஞாபகப்படுத்தும்னு சொன்னா இன்னும் கொஞ்சம் ஜாலியா இருக்கிறதுக்கு தானே அங்க போயிட்டு இருக்கிறான். அது இப்படி இது இது வந்து நீங்க அந்த காரணத்தோட தான் ரசூல் அனுமதிக்கிறாங்க, பொதுவா அனுமதிக்கல. இல்ல சாதாரண வாப்பா முத்தாப்பா அடக்கின கபர்ஸ்தானுக்கு போங்க, மௌத்து ஞாபகம் வரும், துவா செஞ்சுட்டு வாங்க, நன்மை கிடைக்கும். இது என்னமோ என்ன ஊர்ல எல்லாம் யாருமே சாவாத மாதிரி கபர்ஸ்தான் இல்லாத மாதிரி இங்க இருந்து மெனக்கட்டு போறான். என் ஊர்ல கபரு இல்லையா? எந்த ஊர்ல கபரு இல்லை, எந்த ஊர்ல சாவல? எல்லா ஊர்லயும் கபரு இருக்கு, அங்க போய் கபரு ஜியாரத் பண்ண வேண்டியதானே. கபரு ஜியாரத்துக்குன்னு போறேன்னு என்ன செய்யறான், நான் ஊருக்கு போறேங்கிறான். உங்க ஊர்ல கபரு இல்லைன்னு அர்த்தம். அப்ப கபரு ஜியாரத்துக்கு நன்மை வேணும்ல தானே. உங்க ஊர்ல போய் கபருல போய் பாரு. இதுல பாவ பாவ மூட்டையில சுமக்கிறதுக்குள்ள வர்றான், இதுல ஒரு நன்மையும் கிடைக்காது. அப்ப அந்த மாதிரி தீமைகள்லாம் நடக்கும்போது நம்ம எப்படி நடக்கணும்? அதுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டுறாங்க. எப்படி? ஒரு ஆள் வர்றாரு, அல்லாஹ்வுடைய தூதர், நான் ஒரு ஒட்டகத்தை அறுத்து நேர்ச்சை செய்வதாக வந்து என்ன செஞ்சிட்டேன், ஒட்டகத்தை அறுத்து தர்மம் செய்வதாக நேர்ச்சை பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்றாரு. சும்மா சொல்லாம ஒரு இடத்தை சொல்லி காட்டுறாரு. புவான புவானாங்கிற இடத்துல வந்து நான் அறுக்கிறதாக நேர்ச்சை பண்ணிட்டேங்கிறாரு. ரசூலுல்லாஹ் உடனே சுதாரிச்சுக்கிறாங்க. சும்மா நேர்ச்சை பண்ணிட்டேன்னு கேள்வி கேட்க வேண்டியதானே, இந்த ஆள் புவானாவில் அறுக்க போறேன்னு கேட்டார்னா அது என்ன புவானான்னு ரசூலுல்லாஹ் நினைக்கிறாங்க. கேள்வியை பார்த்துட்டு பிடிச்சிக்கிறாங்க. மக்கள்கிட்ட கேட்கிறாங்க, என்னப்பா ஹல்கான பீகா வசனமின் அவுசானில் ஜாகிலியா, அறியாமை காலத்தவர்கள் வழிபாடு செய்வார்களே அது மாதிரி என்ன மாதிரி அந்த இடத்துல இருக்குதான்னு மக்கள்கிட்ட எல்லாம் விசாரிக்கிறாங்க.
காலூல அதெல்லாம் ஒண்ணு இல்லைங்க, சாதா இடம் தான் அது அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன செய்யறாங்க என்ன சொன்னா, ஹல்கான பிஹா ஐதுன் மின் ஐயாதிஹிம், அவர்கள் நடத்துற திருவிழாக்கள் ஏதாவது அங்க நடக்குமா? அந்த இடத்துல பர்டிகுலரா கேட்கிறாரு, அதுல என்ன ஒரு பொடி வச்சு கேட்கிறாருங்கிறதுக்காக என்ன செய்யறாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் விசாரிக்கிறாங்க. இல்ல அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அவ் ஃபீ பி நதிரிக்க, உன் நேர்ச்சியை நிறைவேற்றிக்கங்கிறாங்க. இப்ப ஒருத்தன் செய்யறான், நாகூர்ல போய் ஆடை இருக்கிறா நேர்ச்சி பண்ணிட்டேங்கிறான். நம்ம என்ன செய்வோம், அதே நாகூருங்கிற ஆடை இருக்கிறதா நேர்ச்சி பண்ணா சரிங்களா, நாகூர்லன்னு சொன்னாண்டா என்னமோ ஒண்ணு இருக்குன்னு வழங்குவோம்ல. அந்த மாதிரி இவர் வந்து புவானாங்கிற இடத்துல இருக்க போறேன் உடனே அப்ப இந்த உடனே அந்த சந்தேகத்தின் சாயல் கூட இவர் அல்லாவுக்கு தான் நேர்ச்சை பண்ணியிருக்காரு. நல்லா விளங்கிக்கணும், இந்த நேர்ச்சையை வந்து யாருக்கும் பண்ணவில்லை, அல்லாவுக்கு தான் பண்றாரு. அல்லாவுக்கு பண்ண நேர்ச்சையை கூட இந்த மாதிரி சந்தேகத்துக்கு இடமான இடத்துல போயிட்டு வேற ஆளுக்கு செய்யற மாதிரி தோற்றம் வந்துரும்ல, அது வரக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி விசாரிச்சுட்டு அது ஒரு ஆர்டினரியான ஒரு சாதாரண ஒரு இடம் தான் என்று தெரிஞ்ச உடனே அதை நிறைவேற்ற சொல்ற காட்சியை நம்ம பார்க்கிறோம். அந்த அடிப்படையில் பார்க்கும்போது இப்ப நான் எப்படி போறது, நீங்க சந்தேகத்தின் சாயலே படக்கூடாதுன்னு சொன்னீங்கன்னா அங்க அவ்வளவு அனாச்சாரம் நடந்துகிட்டு இருக்கிற, அனாச்சாரம் நடக்கிற இடத்துல போய்கிட்டு அல்லாவுக்கு செஞ்ச நேர்ச்சையை செய்யக்கூடாதுங்கிறாங்க. அனாச்சாரம் நடக்குமேயானால் ஜாஹிலியாக்களுடைய எல்லா வேலையும் அங்க நடக்கிறது. அந்த இடத்துல போய் அல்லாஹ்வை வணங்குறதே தப்புன்னு சொல்லும் பொழுது நீ அவரே வணங்குறதுக்கு போறிய, எப்படி அது மார்க் அனுமதிக்கும்? அது அனுமதிக்க முடியாது. அதே மாதிரி ரசூலுல்லாஹ் என்ன செய்யறாங்க, தீமையை கண்டா நமக்கு மூணு ஆர்டர் போடுறாங்கல்ல, தீமையான காரியம் இது வந்து அபுதாவுதுல ரெண்டாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒண்ணு. அதே மாதிரி தீமையை கண்டால் கையால தடுக்க சொல்றாங்க, முடியலைன்னா வாயால தடுக்க சொல்றாங்க, முடியலைன்னா மனசால தடுக்க சொல்றாங்க. மூணாவது இடத்துல நீ இருந்தா கூட போகலாமா? தீமையை காணுவியா காண மாட்டியா? சாதா கபுர்ஸ்தானுக்கு போனா தீமையை காண மாட்டேன், சும்மா மண்ணா கிடக்கும் பார்த்துட்டு வர போறோம். அந்த தர்காவுல நீ போனீங்கன்னா தீமையை காண்றியா இல்லையா? ஒரு தீமையை கூட காணாம உன்னால் திரும்பி வர முடியுமா? அந்த தர்காவுக்குள்ள நுழைந்து விட்டால் எல்லா தீமையும் என்ன செய்யுது? மயிலரக்கத்தில் அடி வாங்குறதும், பாத்தியா ஒதுக்கி ஏமாத்துறதும், நூல் முடிகிறதும், புடுத்தனங்களும் அந்த இடத்துல கண்ணு முன்னாடி நடக்கிறத பார்க்குவோம். பார்த்துட்டு உன்னுடைய வேலை என்ன? கையால திருப்பி அடிச்சு என்னடா செஞ்சுட்டு கேட்க முடியுமா? போ. அவனுக்குள்ள உனக்கு உனக்கு ஒரு தடவை கட்டி போடுவாங்க. கேட்க முடியுமா? கேட்க இயலுமா? கேட்க முடியாது. அவன் கேட்க இயலும்னா என்ன செய்யணும்? ஏ போகாம இருந்துட வேண்டியானே. ஒன்னும் கேட்க இயலும்னா நீ போ, தடுக்க இயலும்னா போ. அது ஏழாதுன்னு தெரிஞ்சுன்னா இப்ப இல்லம் எஸ்ததி கல்வி, மனசால் வெறுக்கணுமா இல்லையா? மனசால் வெறுக்கிறேன் என்ன அர்த்தம்? போகாம தானே இருக்கணும். இது முஸ்லீம்ல எழுபதாவது ஹதீஸ்ல இருக்கிறது. அதே மாதிரி என்ன செய்யறான் அல்லாஹ் என்ன செய்யறான்னு கேட்டா, அன்னிதா சமயத்தும் ஆயாத்தில்லாஹி யுஸ்தஹு பிஹா வ யுக்ஃபர், அல்லாஹ்வுடைய வசனங்கள் ஒரு சபையில கேலி செய்யப்பட்டு அதை வந்து மறுக்கப்படக்கூடிய ஒரு நிலை இருக்குமையானால் அந்த சபைக்கு நீங்க போவாதீங்கிறான் அல்லாஹ். உட்காராதீங்க, போலா தக்கூதுமாகும், அங்க உட்காராதீங்க, உட்கார்ந்தால் இன்னக்கும் இதம் மிஸ்லுஹும், அப்ப நீங்களும் அவங்கள போல ஆகிவிடுவீர்கள். ஒரு சபைக்கு போறீங்க, அந்த சபையில் அல்லாஹ்வுடைய எல்லா விஷயங்களும் கேலி செய்யப்படுது, ரசூலுல்லாஹ்வுடைய விஷயம் கேலி செய்யப்படுகிறது. தர்காவுக்கு போறீங்க, கட்டக்கூடாதுன்னு சொல்ல சொன்னாங்க, நீ என்ன கட்டக்கூடாதுங்கிறது கட்டுறேங்கிறான். பூசக்கூடாதுன்னு சொன்னாங்க, நீ யாரு பூசக்கூடாதுன்னு சொல்றாங்க, பூசத்தான் செய்வேங்கிறான். அப்ப சுயமரியாதை இழக்கக்கூடாதுட்டாங்க, நீ என்ன இருக்கிற செருப்பத்தி கூட தலையில வைப்போம் அப்படிங்கிறான். மோசடி பண்ணக்கூடாது, ஏமாத்தக்கூடாதுட்டாங்க, அவ்வளவு மோசடி திரும்பவும் அங்க உட்கார்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறான். இதை விட அல்லாஹ்வுடைய வசனத்தை கேலி பண்ற இடம் ஏதாவது இருக்குமா?
அப்ப அல்லாஹ்வுடைய வசனம் சஜிதா செய்யறான், நெத்தியை கொண்டு வச்சு நிலத்துல கபூர்ல வச்சு சஜிதா செய்யறான், கண்ணு முன்னாடி பார்த்துட்டு இருக்கிறோம். அப்ப அல்லாஹ்வுடைய வசனம் அப்படியே மீறப்படுகிறது, கேலி செய்யப்படுகிறது. அப்படி ஒரு சபையில் இருக்க கண்டால் அல்லாஹ் என்ன கட்டளையிடுறான்? ஃபலா தகூது மஅஹும், அவர்களோடு நீங்க என்ன செய்யாதீங்க, உட்காராதீர்கள். இன்னக்கும் இதம் மிஸ்ருஹும், அப்படி உட்கார்ந்தீங்கன்னா நீங்களும் அவர்களைப் போல ஆகிவிடுவீர்கள். இந்த மாதிரி ஒரு சபையில உட்காரக்கூடாதுங்கிறான். அப்ப தர்காவுக்கு போறது எப்படி சுன்னத்துல வரேன்? கபர் ஜியாரத்து சுன்னத்து, அது எப்பது? அது அதனுடைய முறைப்படி இருந்தால் தான் சுன்னத்தே தவிர அந்த முறை மீறி அல்லாஹ்வுடைய வசனத்தை கேலி செஞ்சுக்கிட்டு செய்வார்களே ஆனால் அதுக்கு போகக்கூடாது. மற்ற காபிர் கபருக்கு நீங்க போறதா இருந்தாலும் சரி, அங்க இஸ்லாம் தடுத்திருக்கக்கூடிய வானளாவிய கட்டடங்கள், அலங்காரங்கள், போக்குவரத்துகள்லாம் இருக்குமே ஆனால் அந்த ஜியாரத்துக்கு போறோம் நீங்க என்ன செய்ய முடியாது, போக முடியாது. ஒரு பிரச்சாரம் செய்வதற்காக இப்ப நம்ம எல்லாம் போயிருக்கோம், தர்காவுக்கு போயிருக்கிறோம், ஜியாரத்துக்கு போகல. விமர்சனம் பண்ணுவதற்கு என்ன நடக்குன்னு அம்பலப்படுத்துவதற்கு என்ன செஞ்சிருக்கிறோம், போயிருக்கோம். என்னென்னலாம் ஃப்ராட் பண்றாங்க அது மாதிரி பார்த்துட்டு வந்திருக்கிறோம். அது மாதிரி நீங்க என்ன செய்யலாம், அது மக்களுக்கு தெ- தெளிவுபடுத்துறதுக்காக வேண்டி பீடி மஸ்தான் அவுலியாவுல இருந்து எல்லா தர்காவும் நம்ம சுத்தி பார்த்துருக்கிறோம். எதுக்காக நம்ம போறோம், நீ தான் நாளைக்கு போன்னு கேட்டக்கூடாது. நம்ம எதுக்கு போறோம்னு கேட்டா ஜியாரத்துக்கோ அதை மதிச்சோ கபர் ஜியாரத்துக்கெல்லாம் போகல, என்னென்னலாம் அநியாயம் பண்றாங்கிறத வந்து மக்களுக்கு பிரச்சாரம் செய்து அந்த தீமையை தடுப்பதற்காக அப்படி நோக்கத்தில் என்ன செய்யலாம், ஒரு தர்காவுக்கு போய் என்னென்னலாம் பார்த்துட்டு வந்து நம்ம சொல்லணும். இந்த மாதிரிலாம் ஏன்டா ஏமாறுறீங்கன்னு சொல்றதா இருந்தா நாலேஜ் வேணும்ல. அந்த மாதிரி ஒரு நோக்கத்துக்கு போவது வேண்டுமானால் குற்றம் இல்லாம இருக்கலாமே தவிர நம்ம வந்து அதை அங்கீகரிச்சு ஜியாரத்துன்னு போனா என்னவாகும்? அதனால இதுவும் அவங்க தவறான வாதங்களை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
الله أكبر الله أكبر.